தவெக, சீமான், பாமக, தேமுதிக, திமுக கூட்டணியில் இருக்கவங்களை தவிர மற்ற எல்லா கட்சியும் வந்து அமித்ஷா கையில் தான் இருக்குது.
ops அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, பாஜக வந்து ஒருபோதும் அதிமுக வந்து ஒழிக்கணும்னு நினைக்கல, அதிமுகவை ஒன்றிணைக்கணும்.
அதுக்கு எதுக்கு இங்கே பாஜக கிட்ட போகணும்? இவங்க ஒன்றா சேர்ந்து பேசினா ஒன்று நினைஞ்சிக்க வேண்டியது தானே. இதுக்கு என்னத்துக்கு ஒரு நடுமிந்தர் ஒரு சேட்டை கூப்பிட்டு இது பண்ணுறீங்க? பழனிசாமி கைவிடப்பட்ட கேஸ் ஆகிட்டார், பிரயோஜனம் இல்லை. தேர்தல் அங்கீகாரம் கொடுத்தாச்சு, கட்சி சின்னம் கொடுத்தாச்சு, கட்சி தலைமையை கொடுத்தாச்சு, கட்சி கொடியை கொடுத்தாச்சு, ரெட்டை இலையோ குப்பை இலையாக மாற்றி விட்டார். விஜயை வந்து காப்பாற்றி இது பண்ணாங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஆள் தொடர்நடுங்கி போய் உள்ளே ஒளிஞ்சிக்கிட்ட ஆள் வெளியே வர மாட்டேங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆளை வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறது? ஜெயிச்சா கூட நம்ப மாட்டாங்கிறதுக்கு தான் sengottaiyan பார்த்தா திருவோட்டை எடுத்துக்கிட்டு போய் விஜய் வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்காருங்க. உன் கட்சியை வச்சுக்கிட்டு உன்னுடைய தொண்டர்கள் சொல்கிற நீயா சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த தொண்டர்கள் வந்து ஆயிரக்கணக்கில் நின்றுக்கிட்டு இருக்கா. அங்கே வந்து தவெக கொடியை பிடிச்சிக்கிட்டு வந்தாக்கா உண்மையான தொண்டை என்ன பண்ணியிருப்பான்? எப்படிடா என் கட்சி கூட்டத்தில் வந்து உன் கட்சி கொடியை காட்டலான்னு சொல்லி அடிச்சிருக்க மாட்டான்.
ஸோ தவெக யாருடன் கூட்டணி இருக்கும்?
அந்த அமித்ஷா சொல்லுவார், அவர் சொன்ன பிறகு அவர் சொல்லுவார், நான் sengottaiyan இது பண்ணி கட்சியை அதிமுக ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு அப்புறம் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படிம்பாங்க. அது சொன்னதுக்கு பிறகு நீங்கள் சொல்கிறாங்க, ஒரு துணை முதல்வர் போகிறார் பீகாரில், அவரை அடித்து துரத்துறாங்க, டிவியில் காட்டுறாங்க, அப்படியே அடித்து துரத்துறது. அதுக்கப்புறமும் பாஜக ஜெயிச்சதுன்னு சொன்னாக்கா ஞானேஷ்குமார் உதவி இல்லாமல் எப்படி ஜெயிக்க முடியும்? அடித்து துரத்துறாங்க, கண்ணால் பார்க்குறோம். அமித்ஷாவினுடைய கதை என்ன ஆக போகுதுன்னு நமக்கு தெரியாது. விஜய்க்கு இருக்கிறதுனா கவர்ச்சி தானே. அந்த தாய்க்குளம் பூரா போயிடுச்சுன்னா விஜய் கதி என்ன வருது? துண்டை காண துணியை காணான்னு ஓடினாருங்க ஜெயலலிதாவை சந்திச்சு விட்டு. அப்போ sasikala தான் வெளியே துரத்துனாங்க. இப்போ அதே sasikala தலைவி வரும்போது அங்கே போய் காலில் விழுந்து தான். அவங்க சக்தி வாய்ந்த ஆளாக வருவாங்கம்மா. பழனிசாமி மாதிரியோ செங்கோட்டை மாதிரியோ டம்மியாக வர மாட்டாங்க. அத்தனை எம்எல்ஏவும் பின்னாடி போயிடுவாங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். அதிமுகல நாளுக்கு நாள் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. சமீபத்துல sengottaiyan அவர்கள் ஒவ்வொரு நாளும் வந்து பிரஸ் மீட் வந்து தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்காரு சார். ஸோ இப்போ சமீபத்துல ஒரு கொடுத்த பிரஸ் மீட்ல வந்து பாஜக தான் அதிமுக வந்து ஒன்றிணைக்கிறதுக்காக முயற்சிக்கிறாங்க, அதனாலதான் அவங்க என்கிட்ட சொன்னதுனால தான் நான் அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்காக முயற்சிக்கிறேன்னு sengottaiyan அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல இருந்து நாங்கள் சொன்னது இப்போ தான் நீங்கள் ஒத்துக்கிறீங்க. நாங்கள் என்ன சொன்னோம், அது பாஜக பி டீம் தான், அது அமித்ஷா தான் உங்களுடைய தலைவர்னு சொன்னோம். இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்க. அப்புறம் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க. அதே தான் சொல்கிறோம். அவங்க தலைவர் சொல்கிறத அவங்க கேட்குறாங்க. நாலாக பிரித்து வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் திமுகவை தவிர, திமுக கூட்டணியில் இருக்கவங்களை தவிர மற்ற எல்லா கட்சியும் வந்து அமித்ஷா கையில் தான் இருக்குது. தவெக உங்களால் முதல்ல எல்லாம் அப்படியே ஆராதிக்கப்பட்டு தெய்வமாக காட்டப்பட்ட சீமான் இன்றைக்கி அவரை காணோம், அவர் பேச்சே காணோம். பாமக, தேமுதிக இவங்க எல்லாமே அவங்களோட சேர்ந்தவங்க தானே. அது எல்லாத்துக்கும் அமித்ஷா தான் தலைவர். ஒவ்வொரு கட்சியாக கொண்டு வருவார். எலெக்ஷன் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சியாக கொண்டு வருவார். ஆழம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, யாரையெல்லாம் வச்சு போட்டால் ஞானேஷ்குமாருடைய உதவியோடு நம்ம ஜெயிக்கிறத வந்து நியாயப்படுத்த முடியுங்கிறதுக்கு இவ்வளவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான்.
ops அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, பாஜக வந்து ஒருபோதும் அதிமுக வந்து பிரிக்கணும்னோ இல்லை ஒழிக்கணும்னு நினைக்கல, அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு தான் ops அவர்களும் வந்து பாஜக இப்படி சொல்றாங்கன்றதும் சொல்லியிருக்காங்க.
அதுக்கு எதுக்கு இங்கே பாஜக கிட்ட போகணும்? இவங்க ஒன்றா சேர்ந்து பேசினா ஒன்று நினைஞ்சிக்க வேண்டியது தானே. இதுக்கு என்னத்துக்கு ஒரு நடுமிந்தர் ஒரு சேட்டை கூப்பிட்டு இது பண்ணுறீங்க? எம்ஜிஆரையும் கலைஞரையும் ஒன்றா சேர்த்துறதுக்கு அன்னைக்கு சஞ்சீவ் ரெட்டி யாரோ ஒருத்தர் அமிச்சார், அவர் பேர் மறந்துட்டேன். ஒருத்தர் வந்தார், வடநாட்டுக்காரர். உட்டன் சோட்டில் தான் சந்தித்து பேசுகிறாங்க. எம்ஜிஆர் கேட்டார், நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களுங்க, எங்களுக்கு கொடுக்குற பிணக்கை வந்து நாங்கள் தீர்த்துக்கிறது நாங்கள் ரெண்டு பேரும் பேசினா போதும், நீங்கள் என்னத்துக்கு மத்தியிலன்னு கேட்டார். சேரணுங்கிற எண்ணம் இருந்தால் சேர்ந்துட்டு போயிடலாம். இதுக்கு எதுக்கு ஒரு நடுமிந்த ஒரு நாட்டாமையை கூப்பிடுறேன்? அவர் பேச்சை கேட்டு தான் பிரிஞ்சிங்க. இப்போ அது அந்த உண்மை வெளியே வந்துருச்சு இல்லை, அவர் தான் உங்களை வெளியே விடலை. பரப்பனகரகாரத்துலேருந்து sasikala அவ்வளோ ஃபேன் ஃபேரோட வந்தாங்க. எவ்வளோ பெரிய கூட்டம், மகத்தான கூட்டம், ஒரு ஆள் சாவலை. அவ்வளோ பெரிய கூட்டத்தில் வந்தாங்க. வந்த உடனே பெருசாக அரசியல் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. என்ன அங்கேருந்து வந்து வர்ற வேலையை வச்சுக்காத. காரணம் என்ன? அத்தனை எம்எல்ஏக்களும் சேர்ந்து அந்த மாதிரி ஏகமனதாக தேர்ந்தெடுத்தாங்க. ஏகமனதாக தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா கட்சி ஒற்றுமையாயிடும். ஒற்றுமை ஆச்சுன்னாக்கா நம்ம பிடியில் பாஜக அதிமுக இருக்காது. அதனால் sasikala உள்ளே போக அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான், போயிட்டாங்க. நம்ம பதில் சொல்ல முடியாது. மடியில் கணம். பழனிசாமி கூட இருக்கவங்களாம் இவங்கெல்லாம் யார்? மடியில் கணம் இருக்குது. அமலாக்கத்துறைக்கு பயந்தவர்கள், amitshah சொன்னதை கேட்டாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறவங்க. அதே தான் விஜய்க்கும். amitshah சொல்கிறத கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கவர். விஜய் சரியாக வரலங்கிற அளவுக்கு இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பழனிசாமி கைவிடப்பட்ட கேஸ் ஆகிட்டார். பிரயோஜனம் இல்லை. அவருக்கு எல்லாமே கொடுத்தாச்சு. தேர்தல் அங்கீகாரம் கொடுத்தாச்சு, கட்சி சின்னம் கொடுத்தாச்சு, கட்சி தலைமையை கொடுத்தாச்சு, கட்சி கொடியை கொடுத்தாச்சு. எல்லாம் கொடுத்ததுக்கப்புறமும் பத்து தொல்லி பழனிசாமி இது பொறுப்புக்கிட்டு ஓடிய பழனிசாமின்னு பேரை குட்டிச்சோர் பண்ணிக்கிட்டார். ஒன்றுத்துக்கு ரெட்டை இலையோ குப்பை இலையாக மாற்றி விட்டார். பிரயோஜனம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த ஆளை விஜயை வந்து காப்பாற்றி இது பண்ணாங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஆள் தொடர்நடிங்கி போய் உள்ளே ஒளிஞ்சிக்கிட்ட ஆள் வெளியே வர மாட்டேங்கிறான். இந்த நிமிஷம் வரல வர மாட்டேங்கிறான். இப்படிப்பட்ட ஆளை வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறது? ஜெயிச்சா கூட நம்ப மாட்டாங்கங்கிறதுக்கு தான் sengottaiyan பார்த்தா ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன், சீனியர் லீடர், எங்களுக்கெல்லாம் தெரியும் அவரை. அவரை கூப்பிட்டு நீ வந்து ஒரு வழியாக ரெக்கவரி பண்ணு இந்த கட்சியை அப்படின்னு இருக்காரு. அதுக்கு அவர் வர்றாரு. அதை உடனே பழனிசாமி நம்மளை கை விட்டுட்டாங்க அப்படிங்கிறதால தான் நான் sengottaiyan நீக்கி விட்டேன்னு இந்த கோபத்தில் சொல்கிறாரு. எனக்கு ஏதாவது ஒரு இடம் கொடு அப்படிங்கிறதுக்கு கட்சி விட்டு நீக்கணும்னு சொல்கிறதுக்கு தான் என்ன காரணம்னா, எனக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுன்னு amitshah கிட்ட கேட்குறாரு. அவ்வளோதான்.
sengottaiyan அவர்களும் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஏன்னா edappadi நடத்தின பிரச்சாரத்துல தவெக கொடி வந்து பறந்துட்டு இருந்தது. அதுக்கு edappadi அவர்களும் சொல்லியிருந்தாரு, பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்றது. இதுக்கு அடுத்து என்ன நடந்தது அப்படின்றது யாருக்குமே தெரியாதுன்ற மாதிரியும் sengottaiyan அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம், தன்னுடைய சொந்த காலை நடக்கணுமே தவிர இன்னொருத்தர் முதுகுல ஏறி சவாரி செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து இருக்கக்கூடாதுன்ற மாதிரியும் edappadi அவர்களை குற்றச்சாட்டி sengottaiyan அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
இல்லை புரியல, இந்த குற்றச்சாட்டு வச்சது யாரு?
sengottaiyan.
sengottaiyan edappadi மேலே.
ஆமா,
அது உண்மைதானே. அது போய் பவந்தி பிச்சா தேங்கின்னு இப்போ திருவோட்டை எடுத்துக்கிட்டு போய் விஜய் வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்காருங்க. உன் கட்சியை வச்சுக்கிட்டு உன்னுடைய தொண்டர்கள்னு சொல்கிற நீயா சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த தொண்டர்கள் வந்து ஆயிரக்கணக்கில் நின்றுக்கிட்டு இருக்கா. அங்கே வந்து தவெக கொடி பிடிச்சிக்கிட்டு வந்தாக்கா உண்மையான தொண்டை என்ன பண்ணியிருப்பான்? எப்படிடா என் கட்சி கூட்டத்தில் வந்து உன் கட்சி கொடியை காட்டலான்னு சொல்லி அடிச்சிருக்க மாட்டான். அதுக்கு பதிலாக என்ன சொல்ற, வந்து விட்டார்கள் வெளிச்சம் தெரிகிறதுன்றார். என்ன அர்த்தம்? நீ அங்கே இருக்கவன் உன் தொண்டை இல்லை, காசு கொடுத்து வந்த கூட்டம், அவனுக்கு என்னன்னே தெரியல. அதே ஏதோ அதுவும் நம்ம கட்சி கொடி தான் போட்டுருக்கு அவன் நினச்சிக்கிட்டான். அதை தான் தினகரன் கேட்டார், உனக்கு வெக்கமான இல்லையா, உன் கட்சி கூட்டத்தில் வேற கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க, நீ அதை வந்துட்டாங்கன்னு சொல்லி இது பண்ணுறிய, உனக்கு மான வெக்கம் இல்லையான்னு கேட்டார். இன்றைக்கி ஒன்றும் பதில் இல்லையே. ஆக அவருக்கு புரிஞ்சு போச்சு. விஜய்கிட்ட டைரெக்டாக போகிறாரு, என்னை எப்படியாவது காப்பாற்றி எனக்கு அங்கீகாரம் கொடுத்து கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு எனக்கு வாழ்வு கொடுங்க அப்படின்னு சொல்லி செங்கோட்டையை கை விட்டுட்டாரு. அவரை கட்சி விட்டு நிற்கிற மாதிரிலாம் மிரட்டி பார்த்தா ஒன்றும் amit shah ஒன்றும் அடங்குற மாதிரி தெரியல. sengottaiyan அவர் கூட்டு வந்ததுலேருந்து என்ன தெரியுதுன்னா என்ன கை விட்டுட்டாருங்கன்னு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. நீயாவது சொல்லி என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கிறது தான் இன்றைக்கி பழனிசாமியோட நிலைமை.
ஏன்னா sengottaiyan அவர்கள் வந்து தொடர்ச்சியா edappadi அவர்கள் மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கிறாரு. கொள்ளைப்புறம் வழியாக முதலமைச்சர் ஆனவர் தான் வந்து edappadi அவர்கள் அப்படின்ற மாதிரியும், நான் சொல்லி தான் அவர் முதலமைச்சர் ஆனாரே தவிர நான் அந்த இடத்துல சொல்லலை அப்படின்னா அவர் முதலமைச்சரா இப்ப இருக்க மாட்டாருன்ற மாதிரியும் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு.
அதெல்லாம் இப்போ சொல்லி பிரயோஜனம் இல்லைம்மா. அன்னைக்கு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் விடு, அவ்வளோதான். நீ வந்திருக்க வேண்டிய ஆள், நீ வரல, உனக்கு முதல்ல அவரை கொண்டு வந்துட்டாங்க. நீ இது இத்தனை நாள் பேசாமல் தானே உட்காந்துட்டு இருந்த, அவர்கிட்ட தானே உட்காந்துட்டு இருந்த. அதெல்லாம் இப்போ சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. நான் தான் கொண்டு வந்தேன், நீ தான் கொண்டு வந்தேங்கிறதெல்லாம் அர்த்தம் இல்லை. இன்னைக்கு அவர் தானே பதவியில் இருக்கார், அவ்வளோதான். அது சொல்லுவாங்க, எம்ஜிஆர் இல்லைன்னா கலைஞர் உண்டான்வாங்க. விஜயம் தெரியாதவன் கலைஞரை கேவலப்படுத்துறது பேசுறான். கலைஞர் வந்து மந்திரிகுமாரில் வந்து எம்ஜிஆரை போடுன்னு சொன்னா தான் மந்திரிகுமார் எம்ஜிஆருக்கு ரோல் எப்படி கிடைச்சிருக்கும்? பரதநாட்டிய இளவரசிக்கு கலைஞர் வசனம் எழுதுறாரு. யாரை ஹீரோவாக போடுறாங்க? தன்னோட ஜூபிட்டர் ஸ்டுடியோவில் வேலை பார்த்த இந்த எம்ஜிஆர் ஒருத்தருக்கு அவர் போடுன்றதால தான் அவர் போட்டாங்க படத்தில். இப்படி கலைஞர் மூலமாக தான் அவர் சினிமாவுக்கு வந்தார். இன்றைக்கி இருக்கிற இந்த 3% காரணங்களாம் எம்ஜிஆர் மூலமாக தான் கலைஞர் வந்தால் கதையை திருப்பி விட பார்க்குறாங்க. எவ்வளோ சரித்திர புரட்டுகள், பொய்கள். விஜயம் தெரிஞ்சவனுக்கு தெரியாதா? இப்போ அதே தான் இப்போ வந்து amit shah வந்து நான் கை விட்டுட்டாருங்கிறது பழனிசாமிக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ விஜய் கிட்ட போய் நிற்கிறாரு, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கிறாரு, amit shah கிட்ட சொல்லுங்கிறாரு. விஜய் மேலேயே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதனால தானே sengottaiyan கூப்பிட்டாங்க.
விஜயும் நம்மளோட இதுக்கு வரல அப்படின்ற மாதிரி.
பிரயோஜனம் இல்லை. அவங்க amit shah எதிர்பார்த்த வேகத்துக்கு அவர் விஜய் செயல் பண்ணலையே.
ஒரு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் எங்க என்ன ஆனார்னு தெரியலையே.
இப்போ சமீபத்துல பொதுக்குழு கூட்டம்லாம் அறிவிச்சிருந்தாரு சார்.
பொதுக்குழுவை யார் தேர்ந்தெடுத்தது? திடீர்னு ஒரு பொதுக்குழுங்கிறாரு. இத்தனை நாள் அப்படி ஒரு குழு இருந்ததே யாருக்கும் தெரியல.
முதல்வர் வேட்பாளரா வந்து அறிவிச்சிருக்காங்க, தீர்மானம் எடுத்து.
இப்போதான் முதலமைச்சராகவே அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அவங்க கட்சியில், அவங்க கட்சியிலேயே. அப்புறம் எங்கே பொதுமக்கள் ஏற்றுக்கிறது? இவ்வளோ நாள் நம்ம நினச்சிக்கிட்டு தான் அவர் தான் தலைவர் போட்டிருக்கணும். இப்போ தான் தெரியுது பொதுக்குழுன்னு ஒன்று வச்சிருக்கிறாரு, அது திடீர்னு கூடி இருக்குது. யாருக்கு தெரியும்? யார் எலெக்ட் பண்ண அவரை? கிளைக்கழகத்தினுடைய தலைவர்கள் யார்? அந்த கிளைக்கழக தலைவர்கள் தான் கூடி தான் இவங்களை தேர்ந்தெடுத்தாங்களா? இவங்க நான் தேர்ந்தெடுத்த பிறகு தானே செயற்குழு கூட்டம் இது பண்ண முடியும். இதெல்லாம் எப்போ நடத்துனாங்க? கிளைக்கழகங்கள் எங்கே இருக்குது உங்கள் கட்சிக்கு? அந்த கிளைக்கழக நிர்வாகிகள் பட்டியலை விட்டுருக்கியா நீ வெளியில்? நீங்கள் தான் சொல்லணும். விஜய்க்கா உயிரை விடுற ஆட்கள் நீங்கள் தான் கேட்டு சொல்லணும். பொதுமக்களுங்கிற முறையில் எங்களுக்கு தெரியல. அவர் இன்னும் கட்சி ஆரம்பிக்கவில்லை. யாரோ ஒரு 20 பேரை 1000 பேரை கூப்பிட்டு அவர் பொதுக்கூட்டம் நடத்துனாதே 20 அந்த 1000 பேர் தான், போராட்டம் நடத்தினா அதே 1000 பேர் தான், மாநாடு நடத்தினா அதே 1000 பேர் தான். திருப்பி திருப்பி அதே சைடு தான் வந்துக்கிட்டு இருக்கிறார். சீமான் கூட்டம் மாதிரி அந்த ஒரு 10 பேரை பின்னாடி நிற்க வச்சுக்குவார். ஏதோ சோக்கடிச்சோன்னா பஹாஹா பஹாஹான்னு சிரிச்சுக்கிட்டோம் அந்த 10 பேர். அதே மாதிரி இவர் அந்த சினிமாக்காரங்களுக்கு ஒரே இதுதான், ஒரு செட் ஆஃப் ஆக்டர்ஸ் அவங்கள பின்னாடி வச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறார். இவர்கிட்ட ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னு தெரியும். அவ்வளோதான் மொத்த கட்சி, அவ்வளோதான்.
விஜய் வந்து முதல்வர் வேட்பாளரா வந்து அவருடைய கட்சியிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ பாஜக உடன் கூட்டணியா அப்படின்ற பல கேள்விக்கு பாஜக உடன் கூட்டணி கிடையாது, எந்த கட்சியினுடையும் கூட்டணி இல்லை, அப்படி இருந்தால் அது டிசம்பர் மாதம் தெரிவிக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லப்பட்டது. இப்போ விஜய் அவர்கள் பாஜக தான் விஜய் இயக்குறாங்கன்ற மாதிரியும் ஒரு விஷயம் இருக்கு. இப்போ தவெக யாருடன் கூட்டணி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த amit shah சொல்லுவார்.
அதுவும் amit shah அவர்கள் சொல்லுவார்.
amit shah சொல்லி தானே கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் சொன்ன பிறகு அவர் சொல்லுவார். அது அவங்களுக்குள்ள சொல்லுவாங்க. அதனால தான் sengottaiyan க்கு இது பண்ணியிருக்காரு. நான் sengottaiyan ஐ இது பண்ணி கட்சியை அதிமுக ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு அப்புறம் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்பாரு. அது சொன்னதுக்கு பிறகு தவெக வந்து அவங்களோட சேரும்.
அதிமுக கட்சி edappadi அவர்கள் கையில இருந்து போயிடுமா?
edappadi கிட்ட கட்சி எங்கே இருக்குது? அந்த கட்சி சின்ன அந்த 4 பாய் தான் தானே வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட யார் இருக்கா? உறுப்பினர்கள் யார் இருக்கிறா? கடைசியாக இருந்த 4 பற்றி வெளி துரத்தி விட்டார். யார் இருக்கா? இனிமேல் துரத்துறதுக்கு அவருக்கு ஆள் இல்லையே. தன்னந்தனியாக இருக்கார். ஒன்றே கட்சி, ஒன்றே தலைவன், ஒன்றே தொண்டன் மாற்றிக்கிட்டார்ல. One man show. யார் இருக்கா அந்த கட்சியில்? ஜானகி அணி மாதிரி ஆகிப்போச்சுமா. ஜானகி அணியில் நிர்வாகிகள், அமைச்சர்கள் அத்தனை பேரும் ஜானகி கிட்ட தான் இருந்தாங்க. ஒரு எலெக்ஷனில் தோத்தாங்க. அதுக்கப்புறம் ஜானகி போய் பேசாமல் ஜெயலலிதா கிட்ட சேர்ந்துருச்சு. ஆளை விட்டுட்டு கட்சி கழிச்சிட்டு போயிடுச்சு. அதே தான் பழனிசாமி இதே தான். எலெக்ஷன் ஒன்று வந்து பழனிசாமி ஒரு sengottaiyan தான் ஒரு அளவுக்கு இது பண்ணாருனாக்க இவங்கெல்லாம் போய் அங்கே சேர்ந்துருவாங்க. ஜானகி அணி கதை தான். அன்னைக்கு எப்படி ராஜீவ்காந்தி எல்லாத்துக்கும் அந்த அதிமுக இது பண்ணிக்கிட்டு இருந்தோம், கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருந்ததோ அதே தான் இன்றைக்கும் amit shah வச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க என்றைக்குமே சுதந்திரமாக செயல்பட்டது கிடையாது. எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், யாராகட்டும் அவங்க சுதந்திரமாக செயல்பட்டதே கிடையாது. அவன் டெல்லியில் இருக்கும் உத்தரவு போட்டால் அதை கேட்டுக்கிட்டு தான் இது பண்ணுவாங்க. இந்திரா காந்திக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு இது பண்ணாருமா எம்ஜிஆர்.
மொரார்ஜி தேசாய் பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு அமிச்சார். பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் கூட்டிகிட்டு போனார் டெல்லிக்கு. எல்லாம் கதை கட்ட கதையெல்லாம் பேசிட்டு, இந்த மாதிரி இந்திரா காந்திக்கு ஆதரவுன்னு சொன்னீங்களாமே அப்படின்னாரு. இவர் பேய கண்டாளர் மாதிரி ஆமாம் அப்படின்னாரு. Choose between her and me, இந்திராவா நானான்னு முடிவெடுங்கன்னாரு தலைவர். அதெல்லாம் ஸ்டடி. இன்றைக்கி பிரைம் மினிஸ்டராக நீ இருக்கிற நீ தான். இந்திரா காந்தியை வந்து சிவகங்கை மாவட்டம் இருக்கிற திருப்பத்தூரில் எம்பி எலெக்ஷனில் நிற்க வைக்கிறதுக்கு வர்றாரு. போய் டெல்லிக்கு போயிட்டு வர போகிறாரு. திரும்பி வந்தாக்கா இந்திராவை சந்திக்காமல் போயிட்டார், அந்த கட்சிக்காரரை சந்திக்காமல் போயிட்டார். ஏன்னு கேட்டால் நான் ஆதரிக்கவில்லைன்ட்டார். அத்தனை பேர் எம்ஜிஆர் இந்திரா படமெல்லாம் போட்டு பிரிண்ட் அடிச்சவெல்லாம் நல்லா கிழிச்சு போட்டாங்க. அன்னைக்கு அந்த காலத்துலேருந்தே இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. வடநாட்டில் யார் தலைவராக இருக்காங்களோ அவங்களுக்கு குலாம் போட்டு தான் அவங்க தலைவர்கள் பூரா இருந்திருக்காங்க. மோடியா லேடியான்னு கேட்டுச்சு இந்த அம்மா. ஒரே மாதம்தான் பரப்பனகரகாரத்தை காட்டிவிட்டாங்கல்ல, அப்புறம் சரண்டர் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அதிமுக என்றைக்குமே சுயமாக செயல்பட்டது கிடையாது. அவங்களுடைய ஆதரவால் தான் அவங்க மூணு தடவை ஆட்சியில் இருந்தாங்க. அவ்வளவு இருந்தாலும் இப்போ திமுக வந்து கூட்டணியில் இருந்தபோது அவங்க வந்து அமைச்சர் பதவிகளை அவங்க வாங்கினாங்க. இவங்க கூட்டணியில் இருந்து அமைச்சர் பதவி கிடைச்ச ஒன்றும் வாங்க முடியல. இவங்களை சட்டையே பண்ணி அவங்க. அதுதான் திமுகவுக்கும் அதிமுக இருக்கிற வித்தியாசம். திமுக உள்ளே போனாலும் கௌரவத்தோட போகும், வெளியில் வந்தாலும் கௌரவத்தோட வரும். இவங்க அசிங்கமாக போயிட்டு அசிங்கமாக வெளியே வருவாங்க, மான வெக்கம் எதுவும் இல்லாமல் வருவாங்க. அவ்வளோதான். அது
மீண்டும் அதிமுக கட்சி sasikala அவர்களுடைய கைக்கு வந்து வந்துடும்
சொல்ல முடியாது. இவங்க எல்லாமே தோல்வி அடைஞ்சாங்க. கடைசியாக அதை இப்போ sasikalaவுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
அவங்க மீண்டும் வந்து அவங்க முதலமைச்சர் வேட்பாளராக வந்து
அவங்க வந்து அவங்க தான் இருப்பாங்க. அதில் அவங்க வந்து கிளீனாக சொல்லிடுவாங்க. அப்பா விஜயெல்லாம் அடிபட்டு போயிடுவார். பெண்கள் பூரா அப்படி போயிடுவாங்கம்மா.
வாக்குகள் எல்லாம் அதிமுகவுக்கு மாறும்.
அது பெண் தலைவிங்கிறது தமிழ்நாட்டை பெண் தலைவியே இல்லைம்மா. ஒரு கட்சி கூட பெண் தலைவி இல்லைம்மா.
ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா sasikala அவர்கள் இருந்தப்போ பல குற்றச்சாட்டுகள் எழுந்தது.
பெண்களுக்கு இதே இல்லையே, கட்சியே இல்லையே. அப்படி இருக்கும்போது sasikalaவுக்கு என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது? தனி பெண், கணவன் கிடையாது, குழந்தைகள் கிடையாது. இது சொன்னாவே போதுமா தமிழ்நாட்டு மக்களுக்கு? அதுதான் தகுதி அடிப்படை. எம்ஜிஆருக்கு எதனால கொடுத்தாங்க? எவ்வளோ சம்பாதிச்சாலும் நமக்கு தான் கொடுப்பார். ஏன்னா அவர் பிள்ளையா குட்டியா அப்படின்னு கேட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெண் தாய் குலம் பூரா இப்போ sasikala பக்கம் போயிடும். விஜய்க்கு இருக்கிறதுனா கவர்ச்சி தானே. அந்த தாய் குலம் பூரா போயிடுச்சுன்னா விஜய் கதி என்ன வருது? அவரும் டம்மி ஆகிட வேண்டியதுதான்.
ஏன்னா பல சர்ச்சைகள் வந்து பேசப்பட்டது சார். ஏன்னா இப்போ ops, sengottaiyan, sasikala, ttv dhinakaran இவங்க எல்லாருமே வந்து ஒரு கூட்டணியா இப்போ இருக்காங்க. இவங்க வந்து தவெக கட்சியில போய் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
தவெக தான் இவங்களோட வந்து இணைய வேண்டியிருக்கும். sasikala தலைமை ஏற்றுக்கிட்டாக்கா ஜெயலலிதா வந்த மாதிரி தான் கணக்கு. அன்னைக்கு விஜய் வெளியே துரத்துறது sasikala தான் துரத்துனாங்க. துண்டை காண துணியை காணான்னு ஓடினார் இல்லை ஜெயலலிதாவை சந்திச்சுட்டு. அப்போ sasikala தான் வெளியே துரத்துனாங்க. இப்போ அதே sasikala தலைவி வரும்போது அங்கே போய் காலில் விழுந்து தான் ஆகணும். அவங்க சக்தி வாய்ந்த ஆளாக வருவாங்கம்மா. பழனிசாமி மாதிரியோ செங்கோட்டை மாதிரியோ டம்மியாக வர மாட்டாங்க. அவங்க வந்தால் சக்தி வாய்ந்தவங்களாக வருவாங்க.
பெண்கள் பெரிய பெண் பட்டாளமே வரும் அவங்களுக்கு. அத்தனை எம்எல்ஏவும் பின்னாடி போயிடுவான். தொண்டர்கள் வந்துடுவாங்க. அந்த அம்மா எப்படி நடத்திடணும்னு நம்பிக்கை இருக்குது, வந்துடுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா கூட இருந்து நிரூபித்தவங்க அவங்க, அதனால் வந்துடுவாங்க. ஆனால் sasikala கிட்ட போச்சுன்னா திமுக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும்.
திமுகக்கு வாக்குகள் வந்து
ஏன்னா ஒரு பலமான எதிர்கட்சி உருவாகுது. இதுவரை எதிர்கட்சி இல்லை. திமுகவுக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். ஸ்டாலின் வேணாம்னா யாருக்கு ஓட்டு போடுவீங்க? வேற ஆளே காணுமே. sengottaiyan உக்கு போடுவீங்களா? விஜய்க்கு போடுவீங்களா? பழனிசாமிக்கு போடுவீங்களா? இதை நயினார் நாகேந்திரன் ராம்தாஸுக்கு போடுவீங்களா? இப்போ அன்புமணிக்கு போடுவீங்களா? இந்த தேமுதிக கட்சி இருக்கா இல்லையா? பிரேமலதாலாம் இருக்காங்களா?
இருக்கு.
இன்னும் அரசியலில் இருக்காங்களா? ஒருவேளை அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போடுவீங்களா? யாருக்கு போடுவீங்க? எதிர்கட்சிகள் இல்லைம்மா, அதானே நடக்குது இன்னைக்கு. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே அதுதானே. திமுகவுக்கு இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதுதானே. அமித்ஷாங்கிற ஒரு பொது விரோதி தான் அங்கே நிற்கிறாரு. அமித்ஷாவுக்கு இங்கே லோக்கலில் ஆள் இல்லை. ஒரே ஒரு ஆளை வச்சுக்கிட்டு தான் அவங்க பாஜக நம்பி இருக்கிறது வந்து ஞானேஷ்குமாரை தான் நம்பி இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறாங்க ஒரு துணை முதல்வர் போகிறார் பீகாரில், அவரை அடித்து துரத்துறாங்க, டிவியில் காட்டுறாங்க, அப்படியே அடித்து துரத்துறது. அதுக்கப்புறமும் பாஜக ஜெயிச்சதுன்னு சொன்னாக்கா ஞானேஷ்குமார் உதவி இல்லாமல் எப்படி ஜெயிக்க முடியும்? ஒரு துணை முதல்வரை அடித்து துரத்துறாங்க, கண்ணால் பார்க்குறோம். இதுக்கப்புறமும் வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம்னாங்கன்னா என்ன அர்த்தம்? ஞானேஷ்குமார் கருணை தான். ஆனால் அவங்க நம்பி இருக்கிறது தேர்தல் ஆணைய தலைவரை நம்பி தான் இருக்கிறாங்க. அவங்க காலம் ஞானேஷ்குமார் நேர்மையாக நடந்தால் முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. எடுத்தெடுப்பில் வாக்காளர் பட்டியலில் இருந்து 60 லட்சம் பேர் இல்லைங்கிறாங்கம்மா பீகாரில். அப்படின்னா என்ன, 60 லட்சம் பேர் பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருக்கிறாங்கிறது எடுப்பில் இது தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்டு இருக்கு. 60 லட்சம் பேர் பாஜக எதிரிகள், அவங்களெல்லாம் நீக்கி இருக்கிறாங்க. எடுத்த எடுப்பில் 60 லட்சம் ஓட்டுகள் எதிர்ப்பாக உழுவுதுன்னா தேர்தல் ஆணையம் தான் எப்படி இருக்கும்? அதனுடைய அடையாளம் தான் இது இன்னைக்கு உளுந்துருக்கிறது. 64% மேலே ஓட்டு வாக்கு பதிவு பண்ணியிருக்காங்கிறாங்க. அமித்ஷாவினுடைய கதை என்ன ஆக போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஞானேஷ்குமார் காலவரி விட்டாக்கா amit shah மோடி எல்லாம் நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷனில் டிவி வித்துக்கிட்டு இருக்க வேண்டியதான் பழையபடி. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
தவெக கட்சி வந்ததுக்கு அப்புறமா அதிமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா சார்?
எந்த அதிமுக மூணாவது இடத்துல? அது நாலா இருக்குது இல்லை, மூணாவது இடத்துக்கு அவங்க வருவாங்களாங்கிறதெல்லாம் சந்தேகம். எல்லாம் ஒரு 4-5 கட்சி வந்ததுக்கு அப்புறம் 7வதா 8வதா தான் வரும், அவ்வளோதான் வரும்.
அதிமுக.
அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு யாருமா இருக்கா?
அப்ப இரண்டாவது இடத்துல தவெக இருக்குன்னு சொல்றீங்க.
தவெக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு விஜய் என்ன பண்ண போறாருன்னு யாருக்கு தெரியும்? முதல்ல அவர் வந்து கட்சி நிர்வாகிகள் தேர்தல் நடத்தட்டும், அதுக்கப்புறம் தான் ஒரு உண்மை உருவம் என்னன்னு தெரியும். இன்னைக்கு வந்து நீங்கள் சொல்கிற கதைகளை தான் வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு எலெக்ஷனில் நிற்கல, ஒரு தேர்தலை பார்த்ததில்ல, ஒரு கட்சி நிர்வாகிகள் தேர்தல் கூட நடத்தலை. அவர் வந்து ஆட்சியை மாற்றிடுவார் கீத்திடுவார்னு நீங்கள் கொடுக்குற கதைகள் தான். இப்படி தான் சீமானை ஏற்றி விட்டீங்க. அதெல்லாம் நம்பிக்கிட்டு தான் அவர் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனும் நிற்பார், டெபாசிட் போய் தேர்தல் நிற்பார். அப்படி தானே பண்ணீங்க. நீங்கள் கொடுக்காத விளம்பரமா?
தமிழ் மக்கள் நல கூட்டணிக்கு நீங்கள் கொடுக்காத விளம்பரமா? என்ன ஆச்சு தேர்தலில்? ஒரு சீட்டு ஜெயிக்கல. அழிந்தது திராவிட இயக்கங்கள்னு எழுதுனீங்க, கணக்கு போட்டீங்க, இத்தனை ஓட்டு இத்தனை ஓட்டு இத்தனை ஓட்டு, எப்படி ஜெயிக்க முடியுங்க? கடைசியில் ரிசல்ட்டை பார்த்தா ஒரு சீட்டு கூட விஜயகாந்தை சேர்ந்து தோத்தார். அதனுடைய விளைவு ஒரு மனம் உடஞ்சி செத்து போனார். இப்போ அடுத்து அப்படியே விஜயை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. பாப்பா என்ன வரான்னு.
அதிமுக வந்து ஒன்றிணைக்கிறதுக்காக amit shah அவர்கள் edappadi க்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்காக இல்லைம்மா, ஒன்றிணைச்ச மாதிரி காட்டி ஓட்டு வாங்கினதா காட்டி நாங்கள் ஜெயிக்கிறதுக்கான காரணத்தை வந்து நியாயப்படுத்துறதுக்கு தான் இவ்வளோ. அவங்க ஒன்றா சேர்றதால அவருக்கு வந்து எந்த அக்கறையும் கிடையாது. கடைசியில் சொல்லுவார், எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டோம்னு சொல்லி சொல்லணும்னா சேர்ந்துருவாங்க.